கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போ சாட்சியாக சொல்கிறது, கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாள் நான் தூத்துக்குடிலேருந்து ஊருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு, எப்பவும் வண்டி கழுவுற பழக்கம் உண்டு. இந்த சோப் வாட்டர் படிக்கட்டில் ஏதோ கொஞ்சம் சிந்தி இருந்திருக்கு. அந்த தரையும் வந்து இந்த மார்பிள்ஸ் இப்போ அதிகமான மார்பிள்ஸ் போட்டிருந்த தரையினால அதில் காலுக்கு வந்து வழுக்கி விழுந்துட்டேன். விழுந்த உடனே கையில் இங்கிட்டு காயங்க ஆயிடுச்சு, முதுகில் சரியான காயமாயிட்டு. காயமாகி அதில் வந்து ரத்தம் வந்திருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், தேவன் தந்த ஞானத்தை பயன்படுத்தாமல் சுய அறிவில் நல்லா கொதிக்கிற வெந்நீர் வச்சு உடம்புல ஊற்றிட்டேன். அது புண்ணாயிட்டு கடைசியில் ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ கையில் மட்டும் கொஞ்சம் காயங்கள்லாம் ஆறிட்டுது. அது போக இன்னொரு விஷயம் என்ன சொல்லேன், நானே நல்ல மேய்ப்பன் அப்படின்னா நல்ல மேய்ப்பன் வந்து 2 பேர் இருக்காங்க. ஒன்று வந்து நன்மை செய்பவர் சுற்றி திரிகிற ஆண்டவர், அவர் ஒரு மேய்ப்பன். எவனா கட்சிக்கு சிங்கிறது போல் விழுங்கலான்னு அலையிறது அது ஒரு மேய்ப்பன். ஆனால் நம்ம யாரை சுற்றி இருக்கோம் நமக்கு தான் தெரியும். ஆனால் இந்த பூமியில் வாழ்க்கையிலேருந்து பரலோக வாழ்க்கை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மேய்ப்பன் நமக்கு உண்டு, அது பாஸ்டர். அதனால் இந்த இப்படிப்பட்ட ஒரு பாஸ்டர் நம்ம சபைக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா ஆமாம், அது உங்களுக்கு இந்த வரப்பிரசாதம்னு என்னன்னு தெரியாமல் நீங்கள் வேணும் கை தட்டுறீங்க. அதாவது சாதம், பிரசாதம், வரப்பிரசாதம். சாதம் வந்து வீட்டில் கிடைக்கும், பிரசாதம் கோயிலில் கிடைக்கும், வரப்பிரசாதம் வந்து இங்கே தேவன் நேரடியாக வரக்கூடியது. சாலமோன் ராஜாவுக்கு வந்து தேவன் ஞானத்தை கொடுத்தது, அது அவருக்கு கிடைக்கப்பட்ட வரப்பிரசாதம். இந்த பாஸ்டருக்கு நம்ம கிடைக்கப்பட்டது அவருக்குள்ள வரப்பிரசாதம் தெரிய. அதனால் என் பேர பிள்ளைகளுக்கு காலைல ரொம்ப சுகமெல்லாம் போச்சுது, காய்ச்சல் அதிகமாக இருந்துச்சு. பிறகு விடிய காலம் 3:30 மணிக்கு பாஸ்டர் 3:30 மணிக்கு முழிச்சு பார்த்துட்டேன். ஜோயலுக்கும் காய்ச்சல், பெரிய பேரனுக்கும் காய்ச்சல். பிறகு ஒரு 4:30 மணிக்கு பாஸ்டரை எழுப்பி கூப்பிட்டோம். வந்து எங்களுக்கு வந்து கர்ப்ச மித்ரா ஆஸ்பத்திரிக்கும் கூப்பிட்டு போய் நல்லா ஆலோசனை கொண்ட பிறகு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்சிருக்கு. ஆகையினால பாஸ்டர் எங்களுக்கு நல்ல ஒரு உதவி செஞ்சதுனால முதல்ல தேவனுக்கு சுகந்தந்த தேவனுக்கு ஒரு நன்றியும், எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை பராமரித்த பாஸ்டர் அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுக்கு இப்போ வரக்கூடிய நாட்களில் கார் ரொம்ப அவசியமாக போயிடுச்சு. அதனால் கார் இல்லைன்னு முடியாத போல் ஆயிட்டுது. அதனால் இந்த வாரத்தில் ஒரு கார் வாங்கிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது மாதிரி கர்த்தர் இந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமென்.
சொல்லுங்களேன், ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நல்லா கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? பொதுவாகவே அங்கிளுக்கு நகைச்சுவை உணர்வு ஜாஸ்தின்றதை நம்ம சாட்சியில் கேட்டால் தெரியும். ஏன்னா நியூ இயர் அன்னைக்குமே அவங்க சொன்ன சாட்சி தான் ஒரு மிகப்பெரிய, அதாவது ஒரு சாட்சியாய் மாத்திரம் இல்லாமல் அது ஜனங்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆமேன். அது சபையினுடைய பக்தி விருத்திக்கு என்று. ஆமேன், அல்லேலூயா. அவங்க அனுபவம் உடையவங்க, என்னென்ன வார்த்தையெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்தா ஒரு பெரிய ஆச்சரியமான காரியம்தான். ஏன்னா சாதம் வர பிரசாதம் என்னமோ அப்பா அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய விளக்கம் நான் இன்றைக்கி தான் கேள்விப்படுறேன். அதுக்கே ஒரு கையை தட்டிடுங்களேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது உண்மைதான், இந்த சபை சபையினுடைய ஆத்துமாக்கள் கர்த்தர் எனக்கு கொடுத்த வரப்பிரசாதம். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் ஒவ்வொருவரும் என் நேசத்திற்குரியவர்கள். தேவனுடைய சரீரமாய் நாம் எல்லாம் ஒன்றா கட்டப்பட்டிருக்கிறோம். ஆமென். அதில் அவயங்களாய் நாம் கட்டப்பட்டிருக்கிறோம். அதுபோல் நல்லா புரிஞ்சுக்கணும். உதவின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க தான் அதுக்கு என்னது ஆதரவு, கர்த்தருடைய பிள்ளைகள் தான் பாதுகாப்பு, கர்த்தர் தான் நமக்கு எல்லாம். ஆமென், அல்லேலூயா. இப்போது இரத்த ரீதியான உறவு நம்ம மத்தியில் இல்லாட்டினாலும், சரீர ரீதியாய் இல்லாட்டினாலும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். ஆண்டவர் சகோதர சகோதரிகளை குறித்து பேசும்போதெல்லாம் எதை குறித்து அதிகமாக வேதத்தில் வலியுறுத்துறாருன்னா, சபைக்குள் இருக்கிற சகோதர சகோதரிகளை குறித்து தான். அப்போ என்னுடைய சகோதரனுக்கு ஒரு பிரச்சனைனா அது என்னுடைய பிரச்சனை, என் சகோதரிக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்களுடைய பிரச்சனை. ஆமென், அல்லேலூயா. அந்த அன்பிலே நாம் ஐக்கியம் கொள்வோம். தவிர்க்க முடியாத சூழல்கள் எதுவாக இருந்தாலும் நான் இப்பயும் சொல்கிறேன், நம் தேவ பிள்ளைகள் உதவி செய்யணும். ஆமென், அல்லேலூயா. அதுக்கு தான் சகோதர ஆபத்துக்கு உதவ தான் சகோதரன் இருக்கிறான். இது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இது ஒரு கடமை, இது ஒரு பொறுப்பு, இது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆமென், அல்லேலூயா. இதை குறித்து நம்ம மேன்மை பாராட்டி கொள்ள ஒன்றுமே இல்லை. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதுதான் ஊழியம். ஆமென், அல்லேலூயா. அப்படி தான் ஊழியன் இருக்கணும். நாளைக்கு ஊழியத்தில் இன்றைக்கி உடன் ஊழியர்கள் ஆல்ரெடி அப்படி இருக்கிறாங்க, சந்தோஷம். அடுத்து அவங்க ஒரு எல்டராகும் போதும் அந்த இடத்துல அப்படியே தான் இருக்கணும். அடுத்து புதிதாய் அந்த இடத்துக்கு வர உடன் ஊழியர்களும் இப்படி இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். சபை அப்படி தான் இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. ஒருவர் ஒருவரோட அன்பில் தாங்குங்க, விசாரிங்க, ஆறுதல் படுத்துங்க, அன்பு செலுத்துங்க. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது எல்லாமே இந்த ஒரு ஒழுங்கு முறையில் வரைமுறைக்குள்ளே அது இருந்தால் அது ஆசீர்வாதம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.